நண்பர்களே வணக்கம் அனைவருக்கும். இப்போ நிறைய பேர் இந்த ஃபோனை ஆவூனா பண்ணுறாங்க. எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஃபோனை பண்ணிடுறாங்க. தெரியாதவங்களுக்கு புது நம்பர்லேருந்து அடிக்கடி கால் வரும். அதை கட் பண்ணால் மறுபடியும் கூப்பிடுவாங்க, அதை கட் பண்ணால் மறுபடியும் கூப்பிட்றாங்க. என்னென்னு தெரியல. ஏன் அப்படி கூப்பிட்றாங்க, எதனால் கூப்பிட்றாங்கன்னு தெரியாது. ஒரு எமர்ஜென்சியாக இருந்தால் ஒரு கம்பெனியோ ஒரு பேங்க்கோ ஒரு முக்கியமான அலுவலகங்கள்லேருந்து முக்கியமான விஷயத்துக்கு கால் பண்ணால் தொடர்ந்து இப்படி கால் பண்ணவே மாட்டாங்க. அது என்ன விஷயம் ஏது விஷயம்னாலும் தெரியும். அந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிண்டலுக்கு கேலிக்கு தான் பண்ணுவாங்க. அந்த கிண்டலுக்கு கேலிக்கு ஃபோனை பண்ணாமல் மெசேஜ் பண்ணுங்கள், நல்லது. இது ஒன்று, இது ஒரு ஆப்ஷன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது கேலிக்கும் புரியாதவனுக்கும் யோசிக்காதவனுக்கும் உண்டான விஷயம். அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. மற்றது படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஒரு லீவு சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போவெல்லாம் மெசேஜ் தான் பண்ணுறாங்க. இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், நாங்கள் இருக்கிற ஊரை தான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு வேறு ஊரெல்லாம் தெரியாது. நான் இருந்ததெல்லாம் வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோட்டில் எல்லாம் அவ்வளோ இல்லை, சென்னையில் இருந்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன, எப்போ பாரு இந்த சைடு ஃபோன் பேசுகிறாங்க. லீவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அப்புறம் ஏதோ ஒன்று சொல்கிறதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு பர்மிஷன் கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அது நிறைய கேள்வி கேட்பாங்க. ஒரு ஃபீலிங்கோடு சொல்கிறது வேறு, ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு அந்த மெசேஜோடு முடிஞ்சு போயிடும். என்ன ரீசனு என்ன காரணங்கிறத எல்லாமே டைப் பண்ணியே போட்டு விடலாம். இங்கிலீஷில் வராதுன்னா தமிழில் டைப்பிங் வர மாதிரி ஃபோனில் செட் பண்ணிட்டிங்கன்னா தமிழ் நீங்கள் அடிக்கிற டைப்பிங் வரும். அதை வச்சு நீட்டாக நான் ஒரு இங்கிலீஷில் sir I am fever, I am go to outside church, இல்லைன்னா கோவில் போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் போகிறேன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் அடிக்கிறத தமிழ் அழகாக சார் நான் கோவிலுக்கு போகிறேங்க சார், ஒரு நேர்த்தி கடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசேஷம், ஒரு கல்யாணத்துக்கு போகணும், பக்கத்து வீட்டில் புண்ணியாசனை, இதை தமிழில் அடித்து அனுப்பிச்சி விட்டிங்கன்னா தனி ரெஸ்பான்ஸ் இருக்குது. இங்கேன்னு இல்லை, எல்லா சிட்டிலையும் ஒரு ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க, மெசேஜ் போடுங்க, வாயை திறந்து பேசாதீங்க ஃபஸ்ட்டு. இது ஆக்சுவலாக ப்ரொஃபைலாக இருப்பாங்க, அவங்க ப்ரொஃபைலாக இருக்கிறாங்க, அவங்களும் ஆஃபீஸுகளுக்கு மெசேஜ் தான் பண்ணுவாங்க, ஃபோனெல்லாம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க ஃபோன் பண்ண சொன்னாங்க. ஸ்டார்டிங்கில் இந்த வில்லேஜில் இருக்கிறவங்கள அப்படியே பேசி பேசி பழகி அது அப்படியே ஃபோனாகவே கன்வெர்ட் ஆகிடுச்சு. நான் ஃபோன் பண்ணுறக்கே ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நாங்கள்லாம் சென்னையில் நான் ஒர்க் பண்ணும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா பர்மிஷன் காலையில் வந்துட்டு எங்களோட வேலையெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இப்போ நானெல்லாம் எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். இப்போ சாதாரண கம்பெனியில் ஒர்க் பண்ணேன், காலையில் ஃபோன் பண்ணோன்னா அது ஒன்று. நாங்களெல்லாம் காலையில் போகும்போது ரூட்டுக்கு போகும்போது மெசேஜ் போட்டுருவோம். இது மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு தெரியும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரே ரூல்ஸு தான், புது புது ரூல்ஸ் கிடையாது. காலையில் நாங்கள் போகும்போது ஒரு 8:30 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா 10 மணிக்கு பாயிண்ட் போகிறோம்னா 8:30 மணிக்கு இங்கேருந்து ஃபஸ்ட்டு நம்மளோட பேர், டேட்டு, அப்புறம் என்ன ரூட்டு, பீட்டு இதை போட்டு விட்டோம்னா போயிடும். அந்த ரூட்டு அந்த டைமுக்கு அட்டன் பண்ணிவிட்டு அங்கே டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தால் டிஸ்ட்ரிபியூட்டர் கூட ஒர்க் பண்ணணும், இல்லைன்னா நம்மளால் டேரெக்டாக போய் ஆர்டர் எடுக்கிறது. இதெல்லாம் வந்துட்டு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மெசேஜ் தான். ஃபோன் பண்ணி சொன்னால் மட்டும் தெரிஞ்சிருமா? நிறைய பேர் லொக்கேஷன் போட சொல்கிறாங்க, லொக்கேஷனும் போடலாம், மெசேஜும் போடலாம், சரிங்களா? அது ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. லொக்கேஷன் போட சொல்லுவாங்க. ஒரு சில கம்பெனி லொக்கேஷனே போட தேவையில்லை, மெசேஜ் பண்ண சொல்லுவாங்க. அந்த மெசேஜே இப்போ பண்ணுறது கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு மெசேஜ் பண்ணலாம். ஒரு குரூப் க்ரியேட் பண்ணுறாங்கல்லங்க, அந்த குரூப்பில் மெசேஜ் தானே போகுது. ஃபோன் பண்ணியே பேசிட்டு இருக்கிறாங்க, வாய்ஸ் மெசேஜ் போடுவாங்க. அந்த வாய்ஸ் மெசேஜே தேவைப்படுறதுக்கு போடல, தேவையில்லாததுக்கு போடக்கூடாது. இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுறது? படித்தவனும் அப்படி தான் இருக்கிறான், படிக்காதவனும் அப்படி தான் இருக்கிறான். அதுவும் இந்த ஒரு சிலரெல்லாம் தொல்லை பண்ணுவானுங்க பயங்கரமாக. எதுக்கு தொல்லை பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, நம்மளுக்கு கேட்குறவங்களுக்கும் புரியாது. டைம் ஆனது கொட்டாவி கொட்டாவி வருது. இதெல்லாம் ஒரு யதார்த்தமான பேச்சு தான். இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு சரியாக பேசணும், எடிட் பண்ணி பேசணும், யதார்த்தமாக பேசுறது. மோட்டிவேஷன் ஸ்பீச்சுமே யதார்த்தமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. கரெக்டு தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்ட்ரியே போடுறாங்க, கிரிக்கெட் ரன்னே போடுறாங்க, கீழே மெசேஜ் மாதிரி டைப் பண்ணி தானே போடுறாங்க. அதை தானே பார்க்குறோம். ஒவ்வொரு டைமும் கத்தி கத்தி கமாண்ட்ரியும் பண்ணுறாங்க, அந்த கமாண்ட்ரியும் பார்க்குறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விஷயத்தையும் பார்க்குறாங்க. ரெண்டையும் பார்த்தா தான் ஒரு கிரிக்கெட்டே புரியும், கரெக்டுங்களா? ஏன்னா மெசேஜுங்கிறது ரொம்ப முக்கியம், ஒரு வாழ்க்கையில் முக்கியம், ஒரு விஷயத்துக்கு முக்கியம், ஒரு சொல்லுக்கு முக்கியம், ஒரு அர்த்தத்தை நல்லா கொடுக்கக்கூடியது முக்கியம். நீங்கள் மேக்ஸிமம் மொபைலில் வந்து டைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் கீபேடு செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பேசுகிறதுக்கு பெட்டராக இருக்குது. நான் சொன்னது கண்டிப்பாக பயனுள்ள தகவல்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா யாருன்னே தெரியாதவங்களுக்கு தயவு செய்து மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோனை பண்ணாதீங்க. அன்னோன் நம்பர்னு கட் பண்ணி விட்ருவாங்க. புது நம்பர் இருந்தால் எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்பீங்க எல்லாருமே. புது நம்பர்லேருந்து யாரும் எடுக்க மாட்டாங்க. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தெரிஞ்சுக்குங்க. மெசேஜ் பண்ணுங்கள், உங்களோட பேரை போடுங்க ஃபஸ்ட்டு. யாருன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் கால் பண்ணாதீங்க. உங்களோட பேரை போடுங்க, அவங்க நம்பர் உங்களுக்கு எப்படி கிடச்சுன்னு போடுங்க. நீங்கள் அவங்கள ஏமாத்துறீங்க, சும்மா தமாஷ் பண்ணுறாங்கிறதெல்லாம் விடுங்க. அதெல்லாம் அப்புறம் உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் எப்பயுமே உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. தேவையில்லாதது கெட்ட பேர் அது. சும்மா விளையாட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க.
எப்பவுமே விளையாட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணக்கூடாது. ஃபோன் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு உங்களை ரொம்ப சிரமமான நேரத்துலையுமே ரொம்ப கஷ்டமான நேரத்துலையுமே உங்களுக்கு கஷ்டமான காலத்துலேயும் கூட அவங்க நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா விளையாட்டுக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு விட்ருவாங்க. அதெல்லாம் விளையாட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணக்கூடாது. மெசேஜ் போடுங்க, எதாக இருந்தாலும் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவாங்க. படிக்க தெரிஞ்சால் ரீப்ளே பண்ணுவாங்க, படிக்க தெரியலன்னா ரீப்ளே பண்ண மாட்டாங்க. அதுவும் போக படிக்க தெரிஞ்சும் ரீப்ளே பண்ணலைன்னா நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் அவங்களுக்கு பிடிக்கலின்னு அர்த்தம். வேலைக்கு கேட்குற மாதிரி இருந்தால் சொன்னால் சொல்லிட்டு அவங்களுக்கு வேலை தெரிஞ்சால் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? அந்த அவரே வேலைக்கு கூப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அவருக்கு வேலைக்கு விருப்பம் இருந்தால் வர்றேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களோட ப்ராடக்டை ஒரு விளம்பரதாரராக அவங்கள நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு எதிர் போட்டிங்கன்னா அது வந்து அவருக்கு பிடிச்சிருந்தா பண்ணுவார், பிடிக்காம விட்டா விட்ருவார். அவரோட பிரியம், கரெக்டுங்களா? எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா விட்றணும். அதை போட்டு நோண்டிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், என்னை பற்றி கேளுங்க, இதை பற்றி சொல்லுங்கள், இப்படி பண்ணுங்கள், அப்படி பண்ணுங்கன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அப்படியெல்லாம் நம்ம தொல்லையெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு விருப்பம் வந்தால் பேசுவாங்க, விருப்பம் இல்லைன்னா பேசாமல் விட்ருவாங்க. நல்லது தான். நீ ஒரு நல்ல கம்பெனி யாராச்சும் வேறு யாராச்சும் ப்ரொமோஸ் பண்ணுறா இருந்தால் அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா ஓரளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்கிறாங்க, ஓரளவுக்கு விஷயமா இருக்குன்னா ப்ரொமோஷனுக்கு ஸ்பீச்சுக்கு அமௌண்ட்டு கேட்பாங்க, 5000 10,000. அதெல்லாம் கொடுக்க முடியாது. 5000 10,000 கொடுக்க முடியுமா? ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ண சொல்லுவீங்க, ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணுவாங்களா? எந்த ஒரு விஷயத்துக்குமே, எந்த ஒரு செயலுக்குமே, எந்த ஒரு சொல்லுக்குமே, எந்த ஒரு வார்த்தைக்கும் ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த ஃபீஸ் கொடுக்கணும். கொடுக்காம நீங்கள் ஃபேமஸ் ஆகணும், அவங்க ஃபேமஸ் ஆகட்டு, என்னோடய வீடியோ போட்டு என்னோடய பொருட்கள் காட்டுன்னா அது தேவையில்லாது. அப்படி பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு மெசேஜை போடுங்க, மெசேஜை போடுங்க, ஃபோனை பண்ணாதீங்க, மரியாதையை கெடுத்துக்காதீங்க. ஃபோன் பண்ணித்தாங்க எல்லாருமே மரியாதை கெடுத்துக்கிறீங்க. மெசேஜ் பண்ணுங்கள். யாருன்னே தெரியாமல் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அதெல்லாம் சரியான டென்ஷன் ஆகுது. ஃபஸ்ட்டு அதெல்லாம் கேட்கக்கூடாது. உங்களை அறிமுகப்படுத்திட்டு எதாக இருந்தாலும் கேளுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.